Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழைத்தண்டு கூட்டு தான் வைக்க போகிறேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு வாழைத்தாறு விட்டுருந்துச்சு. அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் உள்ள தண்டு தான் இது. எடுத்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு மூணு சமைச்சிட்டேன். பாக்கி ஒரு தண்டு இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் மேலே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் கட் பண்ணிட்டேன். நல்ல இப்போ பா கொஞ்சம் நல்லா மேலே உள்ளதெல்லாம் பிச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த தண்டு இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம இதை வச்சு கூட்டு செய்ய போகிறேன். இந்த வாழைத்தண்டு கூட்டு செய்கிறதுக்கு நம்ம வாழைத்தண்டை ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா அரிஞ்சு எடுத்துக்கணும். நார் இல்லாத அளவுக்கு அரிஞ்சு எடுத்துக்கணும். நான் வந்து இந்த பாருங்க தண்ணியில் வந்து மோர் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன், கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கேன், கல் உப்பு மோர் கலந்து வச்சுருக்கேன். ஏன்னா கருத்து போகாமல் இருக்கும் அரிஞ்சு போடுற வரைக்கும். அதுக்காக தான் வாழைப்பூ வாழைத்தண்டு எல்லாமே வந்து இந்த மாதிரி மோர் கலந்த தண்ணியில் வந்து நம்ம போட்டோம்னாக்கா அது கருத்து போகாமல் இருக்கும். அதுக்கு தான் இப்போ இது வந்துட்டு அரிஞ்சிக்கலாம். இது இப்படி அரியும் போதே அரு இருங்க நார் தெரியுதா? இப்போ இப்படி கையில் இப்படி சுற்றிக்கணும். அருவாமனையாக இருந்தால் நம்ம அரியும் போது இப்படி இப்படி சுற்றி இப்படி எடுத்துக்கிட்டு அரிவோம். நான் கத்தியில் அரியறதுனால தெரியுதா உங்களுக்கு நார்? இதை வந்து இப்படி கையில் வந்து இப்படி சுற்றிக்கிங்க, இப்படி சுற்றி எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நாரை வந்து இப்படி எடுத்துடணும். பாருங்க தெரியுதா? இதை அப்படியே வந்து கையால் அப்படியே சுற்றிக்கிங்க. இந்த மாதிரி கையில் சுற்றிட்டிங்கன்னா நம்ம வந்து நார் வந்துட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறையா வந்துட்டு அரியிறப்போ போகாது. அது மாதிரி எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க நார் இந்த நாலு பீஸ் தான் அரிஞ்சிருக்கேன், அதுக்கே எவ்வளோ நார் வந்திருக்கு பாருங்கள். இது இருக்கட்டும். இதை வந்துட்டு இப்படி பொடியாக இது மாதிரி பொடியாக நறுக்கிங்க. இதை மாதிரி பொடியாக அரிஞ்சு போட்டுட்டு கிராமங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ எங்கள் வீட்டிலேயே வந்துட்டு எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ இதை மோர் தண்ணியில் அப்படி போட்டுருவாங்க. இதை பாருங்கள், இப்படி பொடியாக அரிஞ்சு இப்படி மோர் தண்ணியில் போட்டுட்டு இப்படி போட்டுருவாங்க. இப்படி அரிஞ்சு போட்டுட்டு ஒரு மூங்கி குச்சி மாதிரி இருக்கும், அதில் வந்துட்டு அப்படியே கணுவு இருக்கும். அதை வச்சு இப்படி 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 சுற்றுனாங்கன்னா அந்த நார் வந்துட்டு அப்படியே அதில் வந்து அந்த குச்சியில் அப்படியே சுற்றிக்கிட்டு வரும். ஆனால் இங்கே வந்துட்டு நமக்கு எங்கே கண்டு போய் மூஞ்சி மூங்கி குச்செல்லாம் எங்கே போய் தேடுறது? நம்ம வந்து கையால் முடிஞ்ச அளவுக்கு அந்த நாரை வந்துட்டு நான் சொன்ன மெத்தடில் எடுங்க, கரெக்டாக வந்துடும். இது வந்து இப்படி எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு அரியும் போதே உங்களுக்கு வரும் இப்படி நார். அதை அப்படி கையில் வந்து இப்படி சுற்றி எடுத்துருங்க, அவ்வளோதான். இது மாதிரி வந்துட்டு நம்ம எல்லா வாழைத்தண்டையும் நம்ம அரிஞ்சிடலாம். அரிஞ்சிட்டேன் பாருங்கள், நல்லா நைஸாக அரிஞ்சிட்டேன். இந்த பாருங்கள் இவ்வளோ நார் இருக்குது, இவ்வளோ நார் எடுத்துருக்கேன். அடுத்து நம்ம வந்துட்டு இதை ஒரு பக்கம் வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி அரிஞ்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டேன். இப்போ ஒரு பைத்தம்பருப்பு கொஞ்சமாக ஒரு ஐம்பது பருப்பு இது போதும். இப்போ இந்த பைத்தம்பருப்பை கழுவிட்டு வந்துடுறேன். கழுவிட்டு வந்துட்டு இந்த வாழைத்தண்டையும் இந்த பைத்தம்பருப்பையும் நம்ம போட்டு வேக வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், பைத்தம்பருப்பு கழுவிட்டு வந்துட்டேன். தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. இப்போ இந்த வாழைத்தண்டை இதில் போட்டுடலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுங்க. இந்த வாழைத்தண்டு அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் எடுத்து போட்டலாம். இதை வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ வச்சு நல்லா வேக வச்சுருந்துடலாம். அதுக்கப்புறம் தாளிச்சிடலாம். பைத்தம்பருப்பும் வாழைத்தண்டும் குக்கரில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய், ஒரு காமுடி கூட இருக்காது, ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம், இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாழைத்தண்டும் பைத்தம்பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய், வெங்காயம், ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் தான். கொஞ்சம் வதக்கலாம். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லாம் கலந்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், போதும். இதுலேயே வந்துட்டு மல்லி எல்லாமே கலந்துருக்கிறதுனால இந்த தூள் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த பைத்தம்பருப்பையும் வாழைத்தண்டையும் இதில் போட்டுடலாம். நல்லா கலக்க விடுங்க, நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கொஞ்சமாக இந்த குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இந்த மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இல்லை ஒரு சும்மா ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். இதை அப்படியே மூடி வைப்போம். பாருங்கள், இது கொதிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இப்போ தேங்காய் சீரகம் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது நான் ஒரு கரண்டி ஃபுல்லாக ஊற்றுறேன். பாருங்கள், உங்களுக்கு தேங்காய் பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு அப்படியே அந்த பைத்தம்பருப்பு வேக வச்சதோட அப்படியே நிறுத்திக்கலாம். உங்களுக்கு தேங்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். தேங்காவும் சோம்பு ஜீரகம் இதை அரைச்சி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு வாழைத்தண்டு கூட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டு நம்ம வந்துட்டு அந்த தேங்காயில் சோம்பு சீரகம் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் சும்மா ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்துட்டு நிறுத்திடலாம். இந்த பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வாழைத்தண்டு கூட்டு. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், வாழைத்தண்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைத்தண்டு கூட்டு அவ்வளோதான். இந்த வாழைத்தண்டு வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க, கிட்னியில் வந்து கல் இருக்குது அப்படிங்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இதை சாப்பிட்லாம். உடம்பு குறை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட வாழைத்தண்டை வந்து காலையில் நல்லா வந்து பச்சையாகவே அரிஞ்சு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு வடிகட்டிட்டு ஒரு கல் உப்பு கல் போட்டு குடிச்சாக்கா அவ்வளோது வயிற்றில் உள்ள கெட்ட கழிவெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த வாழைத்தண்டு கூட்டு நான் செஞ்ச மாதிரி ஈஸியாக செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி வாழைத்தண்டு கூட்டு செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.